இன்றைக்கு 3 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. இது உங்களுக்கு நான் சொல்றேன், இந்த தண்ணி போடுற விதானைக்கு பின்னால் உண்ணி விடுங்கிற தம்பிராஜாக்கள் கொஞ்சம் கொஞ்சம் அவங்கெல்லாம் ஒரு ஒரு விதானம், அவங்களுக்கு பின்னால கொஞ்சம் பெருசா அவங்களோட அரசு ஒண்ணுமே தெரியாமல் இருக்கு. அங்கால வந்தானவங்களே ஒரு டாக்டர், அவன் வட்டிக்கு கொடுக்குறாமே இல்லை அவனுக்கு. அவன் என்ன தேசியம் கதைக்கிற, நீங்க போய் கேளுங்க, அவன் வட்டி கொடுக்குறதா இல்லையா? அவன்கிட்ட வட்டி காசு பண்ணினாக்களே ஏராளம் இருக்கு. அவன் என்றாப்பா பார்லமெண்டத்துக்கு போறேன். அடுத்தது சிறுநேசன், அது ஏற்கனவே அவர் மண்டை கலண்டால் உங்களுக்கு தெரியும். பேரு மட்டும் தான் கல்வி என்ன, நான் அபிவிருத்தி குழு தலைவராக பவனத்தில் இருக்க எனக்குள்ள இருந்து வேலைஞ்சால் தான் அவர். அப்ப அந்நேரமே தெரியும் அவர் சிரமம் எனக்கு. அடுத்த சாணக்கியன். சாணக்கியம் வந்து இப்போ பிள்ளையாருக்கு நல்லா தெரியும். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒண்டா பயணிக்க வார நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சொன்னார் என்னென்னால், அம்மா நான் நல்ல ஆலோசனை உங்களுக்கு, பிள்ளையாம வந்து மாந சபையிலிருந்து மாந சேவை கவனிக்கட்டும், நீங்கள் வந்து பார்லமெண்டத்துக்கு வாங்க என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில உபதலைவர் ஆக்கினார் என்னண்டை. அப்ப இரண்டு பேரும் திட்டமிட்ட செயற்பாட்டோட நிறைய வேலை திட்டங்களை செய்தோம். அப்ப அந்த காலத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில நான் இருக்கக்குள்ள மெம்பர்ஷிப் கேட்டு அலைஞ்சால் தான் சாணக்கியன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில். விளங்குது உங்களுக்கு? மெம்பர்ஷிப்பை கொடுத்து அந்த முறை வந்த தேர்தலில் என்னையும் போட்டியிட சொன்னேன். நான் போட்டியிட மாட்டேன், எனக்கு இந்த தேசிய கட்சியில் போட்டியிட விருப்பம் இல்லை உண்மையா. அப்ப அதுல படுதோல்வி அடைந்து வந்தவன் தான் சாணக்கியன். எதுல? ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில வாக்கு கட்டு. அவர் இப்ப தமிழ் தேசியவாதி. இத்தனையும் என்ன பிரச்சனைன்னா 91ஆம் ஆண்டு தான் பிறந்தவர். அவனுக்கு என்ன தெரியும் விடுதலையை பற்றியும் உணர்வை பற்றியும்? இந்த இதில் இருக்க மக்களுக்கு தெரியும். இந்த பலாமத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியும் விடுதலை போராட்டம் என்னன்னு. சரி, விடுதலை போராட்டத்தில் கிழக்கு மாகாணம் உலகத்தில் எப்படி நிமிர்ந்து நின்றது என்பதும் உங்களுக்கு தெரியும். ஏன் அன்றைக்கு கண்டுமணி மகாவித்தியாலய மைதானம் தான் எங்கட பேச்சுவார்த்தைக்கான உலங்குறுதி இறங்குற இடமா இருந்தது. படுவாங்கிற ஏர்போர்ட் ஹெலிகாப்டர் வரும் போகும், ஹெலிகாப்டர் வரும் போகும், நீங்களாம் ஓடி வந்து பார்ப்பீர்கள். அப்ப அந்த அளவுக்கு உலகம் முழுக்க சென்று பேச்சுவார்த்தை நடத்தினதுல நானும் ஒரு ஆள். இங்க தமிழ் தேசியம் கதைக்கிறோம் ஒருவனும் போல கதைக்கிறதுக்கு. அப்ப இந்த மக்களை தெளிவாக கொண்டாங்க. இப்ப கடந்த தேர்தலில் உங்களுக்கு தெரியும் 30 கோடிக்கு மேலே செலவழிச்சிருக்காங்க. அப்ப இனிமேலாவது இந்த அரிசிக்கும் சாராயத்துக்கும் வாக்களிக்கிற கலாச்சாரத்தை நாம நிப்பாட்டணும். அப்ப அந்த மாதிரி நிப்பாட்டினா தான் நம்மளோட எதிர்கால உணர்வுகள், எதிர்கால சந்ததிகள் உருவாகும். அப்ப அரசியல் என்றது உண்மையிலே எங்களோட எதிர்கால சந்ததிக்கானது. இன்னைக்கு விடுத்த புள்ளியார் என்றால் இல்லாட்டி, கருணாமான் என்றால் இல்லாட்டி, இன்றைக்கு வெல்லாவளியில மசூதி இருக்கு. அங்க சாணக்கியன்ற ராசமாணிக்கம் கோளுக்கு முன்னுக்கு கட்டிருப்பான் வந்து.
யாரு? ஹக்கீம் மசீது கட்டியிருப்பான். ஏன்னா ஹக்கீமோட இப்போ உடன்பாடு செய்திருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு பேரும் இருந்தாலும் ஓரளவு கிழக்கு மாகாணம் காப்பாற்றப்பட்டிருக்கு. அன்றைக்கு நாங்கள் ரத்தம் செஞ்சு போராடினாங்க, பல துன்பங்களை துயர்ந்தோம், துயரங்களை சுமந்தோம், உயிரை கையில பிடிச்சி தெரிஞ்சினாங்க. யாருக்காக? உங்களுக்காக, எங்களுக்காக தெரியல. இந்த என்ன தேவை எங்களுக்கு? பிள்ளையார் என்றாலுக்கு என்ன பதவி தேவை? இலங்கையிலே அதிபர் பதவியில் இருந்தாச்சு, ஜனாதிபதியாக இல்லை நாம் ஒருவர் வேணும்னா அது சிங்கள மக்கள் தான் பெரும்பான்மை. முதலமைச்சர் பதவியில் இருந்தாச்சு, அமைச்சர் பதவியில் இருந்தாச்சு. சரி, கருணாமன் என்றாலுக்கு என்ன தேவை? நீ உலகம் முழுக்க பேசப்படுறாள். சரி, பாராளுமன்றத்தில் இருந்தோம். இருக்கிற நோக்கம் உங்களுக்காக தான், மக்களுக்காக. ஏன் நாங்கள் இது கைவிடுவோமாக இருந்தா கிழக்கு மாகாணம் கண்டிப்பாக குறைவோம். அன்றைக்கு 7 ஆசனத்தை எடுத்து முதலமைச்சர் பதவியை முஸ்லீம் காங்கிரஸ் கொடுத்தவங்க தான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு. தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொல்லப்பட உண்மை அது உடஞ்சி போய் தப்பியோ. இந்த தமிழரசு கட்சி தான் இப்போ மிஞ்சினி. அதில் இப்போ நம்மளோட அரியந்திரன் எல்லாம் போய் அவனெல்லாம் திரைச்சி கொடுத்தாங்க போடுங்கிறான். அதால அப்போ மிஞ்சி இருக்கிறது வந்து தமிழரசு கட்சி என்று கொஞ்சம் பேராகும். அப்போ அதை கருத்தில் எடுத்து நாம செயற்படுத்தணும். இப்போ இந்த ஹக்கீமோட உடன்படிக்கை செய்திருக்காங்க, அது சிறுநேகனுக்கு தெரியாதான், படம் காட்டுறாங்கல்லாம். உண்மையா படத்தெல்லாம் காட்டினது அவனுக்கு விளங்கல வேலை மொக்கனுக்கு. அதை வீடியோ பண்ணி தானே காட்டுறாங்க வடிவா, இதுதான்டா ஒப்பந்தம் உண்டு. அது ஹக்கீம் கதைக்கிறான். அப்ப ஏஐ தொழில்நுட்பத்தில் கதைக்கிறாலும் ஹக்கீட வாய் அப்படி ஆட்டையிலாது, அவன் வடிவா சொல்றான். இந்த மாதிரி நாங்கள் சேர்ந்து உடன்படிக்கை செய்திருக்கோம், தவிசாளரை நாங்கள் மாற்றி அமைப்போம். அப்ப இதெல்லாம் நடக்கிற விஷயமா? அப்ப இதுகளை நீங்க கவனத்தில் எடுக்கணும். அங்கால கிஸ்புல்லா பேசுறத பார்த்திருப்பேன். நாங்க அன்னைக்கு முதலமைச்சர் ஆயினா இந்த ஈழ கோரிக்கை இந்த புலி என்ற கத்தரியாக தெரியாததெல்லாம் நீ வேணாலும் கதைக்கல ரெண்டு பேசுறான். அப்ப இதுக்கு இடம் வைக்க கூடாதாங்க. அப்ப உங்களோட இந்த அத்திவாரமான வெற்றி வந்து எங்களோட மானசவை நான் கைப்பற்றதா இருக்கணும், அதுக்காக உழைக்கணும் நீங்க ஒருவர். அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்ளும். கண்டிப்பா மானசவை கைப்பற்றலாம். இன்றைக்கு அம்பாறை மாவட்ட மக்கள் திருவண்ணாமலை மாவட்டங்கள்லாம் கேட்டாங்க என்கிட்ட, அம்மா எங்க இடத்துல நீங்க போடலையே. அப்ப நான் பிரயாந்தோட கதைச்சேன். அப்ப அவர் சொன்னார், காலவாசம் போது அது போடுறதுக்கு கொஞ்சம் குறுகிய காலமாக போச்சு, அல்ல அங்கேயும் போட்டிருந்தா அன்றைக்கு பாரிய வெற்றி அடைஞ்சிக்கலாம் நான். அப்ப நான் சொன்னேன், பொறுமையா இருக்கீங்க, நான் மாநசபைக்கு நாங்கள் நல்லா ஆட்கள் போட்டு தருவோம் உங்களுக்கு. ஆகவே அந்த அடிப்படையெல்லாம் இன்றைக்கு இந்த மாற்றங்களை கொண்டு வரோம்.